ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. ரெண்டு குறில் இருந்துச்சு, அதில் அஞ்சே அஞ்சு கண்டிஷன் தான் இருக்குது. மெய்யெழுத்துக்கு அப்புறம் எதெல்லாம் இருக்கோ அதை டக் டக்குன்னு கோடு போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதை பாருங்கள். ரெண்டு குறிலாக இருந்துச்சா அந்த ரெண்டு குறிலையும் தனியாக ஸ்ப்ளிட் பண்ணிடுங்க. ஆயுத எழுத்தும் ஒரு ஒற்று இருக்கா, அந்த ஒற்றோட முடிச்சிருங்க. நெடில் மட்டும் இருக்கா, நெடிலை தனியாக பிரிங்க. ஃபஸ்ட்டு எழுத்தை பிரிக்கிறதுக்கு இந்த மூணே கண்டிஷன் தான். மெய் எழுத்துக்கு அப்புறம் ஒரு கோடு போட்டுக்கோங்க, நெடில் எழுத்துக்கு அப்புறம் ஒரு கோடு போட்டுக்கோங்க, இரு குறிலாக இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ஒரு கோடு போட்டுக்கோங்க. ரெண்டு எழுத்து இருந்துச்சுன்னா அது நிறையணும், ஒரு எழுத்து இருந்ததுன்னா அது நேரணும் பிரிக்கிறோம். ஓகேவா? அந்த வாய்ப்பாடு தெரியும்ல, நாலே நாலு இது. நேர்நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இந்த நாளையும் வச்சு எழுத போகிறோம். மூணாவது சீர் மூவசை சீரில் லாஸ்ட்டு சீர் காய் நேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது காயினும், நிறை வந்ததுன்னா அது கனி சீர்னு நம்ம சொல்லுவோம். இங்கே நேர் வந்திருக்கு, அதனால் புளி மாங்காயின்னு சொல்லியிருக்கோம்.